வர வர சீப்பான ரொம்ப மட்டமான அரசியலுக்கு பேர் போன ஆளுங்களா நம்மளோட ஊபிஸ் மாறிக்கிட்டு இருக்காங்களோன்னு சொல்லி மக்களுக்கெல்லாம் இப்ப டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நேத்து நம்மளுடைய எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவருடைய சுற்றுப்பயணத்தை கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா ரேஸ்கோர்ஸ் சாலையில நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையும் சந்திச்சு ரொம்ப கலகலப்பா பேசியிருக்காரு. அந்த வீடியோ எல்லாமே இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்மளோட உடன்பிறப்புகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? உண்மையாலுமே அந்த வீடியோஸ் அந்த போட்டோஸ் எல்லாம் பாக்குறப்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா மக்களோடையும் போய் சரிசமமா பேசி ஜாலியா கலகலப்பா பேசிக்கிட்டு இருக்காரு ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறப்போ நல்லா தான் இருந்தது. உடனே நேத்து கமெண்ட்ல கேட்ட மாதிரி இப்போ உங்களுக்கு என்ன எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஓட் போடணும் அதுக்காக தான் நீங்க இவ்வளவு பேசுறீங்கன்ற மாதிரிலாம் கேட்காதீங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பண்ணல, ஆனா என்ன நடக்குதுங்கிறத எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன் இல்லையா? இந்த பக்கம் நம்ம ஊபிஸ் எல்லாரும் ஓகே நம்ம ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சோம், அதே மாதிரி இவங்களும் ஆரம்பிச்சு சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்களே, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமேனு நினைச்சவங்க ஒரு மட்டமான அரசியல் டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க. அதுதான் அவரை மார்க் பண்ணி போடுற வீடியோஸ். எந்த அளவுக்கு ஒரு மட்டமான அரசியல் அப்படின்னா அடிமையின் பயணம், தமிழகத்தை விற்போம், இந்த மாதிரியான ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை விமர்சனம் பண்றது அப்படின்றது எந்த மாதிரி இருக்கும், நம்ம எந்த மாதிரிலாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா இந்த கட்சியினர் வந்து இந்த அரசாங்கம் இது வரைக்கும் மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. அதுக்கு ஆளுங்கட்சி சார்பில் இல்லையே நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இவர் தான் வந்து தப்பா பேசுறாரு, இந்த மாதிரியான அரசியல் விமர்சனங்களை தான் பார்த்திருக்கோம். ஆனா இப்போ உடன்பிறப்புகள் சார்பில் வைக்கப்படுற விமர்சனம் எல்லாமே ரொம்பவும் கேவலமான விமர்சனங்கள். ஏன் இதை இவ்வளவு வாட்டி நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா முழுக்க முழுக்க உருவக்கேலி சம்பந்தப்பட்ட விமர்சனங்களை தான் இவங்க வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் பாருங்க அவருடைய ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்படி இருக்கு, மூக்கு இப்படி இருக்கு, வாய் இப்படி இருக்குன்னு சொல்லி என்னென்ன மாதிரியான உருவக்கேலிகள் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட ரேஸ் கோர்ஸ்ல அவர் வாக்கிங் போன ஒரு போட்டோ வீடியோ அது எல்லாமே வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து வாக்கிங்க்கு வந்து இவர் சட்டை போட்டு போறாரு, இது கூட இவருக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி என்னென்ன விஷயங்களை சொல்லி அவரை தரைக்குறைவா சித்தரிக்க முடியுமோ அதுல மட்டும்தான் இப்போ உடன்பிறப்புகள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது இதுலயே நல்லா தெரியுது. இந்த மாதிரி உருவ கேலி பண்றதோ மட்டமான கவுண்டர்ஸ் கொடுக்கறதோ திமுகவுக்கு புதுசான கேட்டா கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியுமான ஆ ராசா அவர்கள் ஒரு ஸ்டேஜ்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அம்மாவை பத்தி தரைக்குறைவான ஒரு வார்த்தையை பேசியிருந்தாரு.
யார் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால் இது ஆரோக்கியமாக நல்ல உறவில் பிறந்த சுகப்பிரசவம். எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம். இப்ப நல்ல குழந்தை வேணுமா, குறைப்பிரசவ குழந்தை வேணுமா தமிழ்நாட்டுக்கு?
அதுக்கப்புறம் ஒரு 3 மேடைகள்லயே எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து என் அம்மாவை பத்தி விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய கண்டனத்தையுமே தெரிவிச்சிருந்தாரு.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர் இன்றைக்கு அவதூறு பிரச்சாரத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நான் ஒரு முதலமைச்சராக இருக்கின்றேன். இதை பேசக்கூடாது வந்தேன், என் தாய்மார்கள் பார்த்தனால பேசுறேன்.
எந்த அளவுக்கு அவர் ஹர்ட் ஆயிருந்தார் அப்படின்றத அவர் பேசின வீடியோலே தெரிஞ்சிருக்கும். அதாவது இவ்வளவு தூரம் மட்டமான விமர்சனங்களை வைக்கிறாங்க, ஒருத்தவங்களை நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னா களத்துல இறங்கி அரசியல் ரீதியா நீங்க பேசுறீங்கன்னா ஓகே, ஆனா இந்த மாதிரி உருவ கேலி பண்றதும் இந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகிக்கிறதுமா இருக்கு அப்படின்னா இப்பதான் வந்து திமுகவினுடைய வீழ்ச்சிக்கு இன்னுமே ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை அவங்க உடன்பிறப்புகளே போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது தெரிய வருது. ஆனா என்னதான் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டாலும் அவருடைய பயணத்தை அவர் வந்து சிறப்பா ஜாலியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்து கூட மத்திய இணையமைச்சரான எல் முருகன் அவர்கள் மற்றும் பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து இந்த பயணத்துல கலந்துகிட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட எலுமிச்சம் பழமெல்லாம் வாங்கினாரு அப்படிங்கிற அந்த வீடியோவையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை விமர்சிக்கிற விதமா உங்ககிட்ட போன் நம்பர்லாம் கேட்பாங்க, நீங்க கொடுத்துறாதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா வீட்டுக்கு வந்து எதாவது தூக்கிட்டு போயிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி கலகலப்பாவும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதியிலையும் இவர் போய் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ 2021 தேர்தல்ல அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இப்ப அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கா இல்லையா, எந்தெந்த விஷயங்களை மிஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்காவான டேட்டாவோட தான் இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த சுற்றுப்பயணத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. செம்மங்குப்பம் பகுதியில ஒரு ஸ்கூல் வேன் வந்து ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணும்போது ரயில் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுல 3 பள்ளி மாணவ மாணவிகள் இறந்து போயிருக்காங்க. இன்னும் சில மாணவ மாணவிகள் காயமடைஞ்சிருக்காங்க. புதுச்சேரியில இருக்க ஜிப்மர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கும் சரி டிரைவருக்கும் சரி தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்களை காப்பாத்த போன 2 பேர்ல ஒருத்தருக்கு மின் கம்பி அறுந்து விழுந்ததுனால அவரும் கரண்ட் ஷாக் அடிச்சு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. இன்னொருத்தருமே இந்த கரண்ட் ஷாக்னால ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்துக்கு நிறைய கட்சி தலைவர்கள் அவங்களோட இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் MK Stalin அவர்களும் அவருடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு இறந்து போன மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களுக்கு தலா 5 லட்சமும், பலத்த காயம் அடைஞ்சவங்களுக்கு 1 லட்சமும், லேசான காயம் அடைஞ்சவங்களுக்கு 50,000 அப்படின்னு சொல்லி நிவாரண நிதியை அறிவிச்சிருக்காரு. இதுல ஆக்சுவலா பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு தரப்புல ரெண்டு வாதங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, கேட் கீப்பருக்கு வந்து தகவல் வந்தது, ஆனாலும் அவர் கேட் க்ளோஸ் பண்ணல, தூங்கிட்டு இருந்தாரு. சோ கேட் திறந்துதான் இருந்ததுன்றதுனால ட்ரெயின் கிராஸ் ஆகி போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுதான் வேன் டிரைவர் வந்து வேனை இயக்குனாரு. அதுக்குள்ள எதிர்பாராத விதமா இந்த விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த கேட் கீப்பரை சரமாரியா தாக்கியிருக்காங்க. அவருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வேன் டிரைவர் தான் வந்து இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க முதல்ல கேட்டை ஓபன் பண்ணுங்க, நாங்க கிராஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம கேட் கீப்பர் வந்து ஓபன் பண்ணி விட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த விபத்துல அடிப்பட்ட மாணவருமே என்ன சொல்றாருன்னா, இல்ல நாங்க போகும்போதே கேட் வந்து திறந்துதான் இருந்துச்சு, நாங்க விழுந்து எந்திரிக்கிற வரைக்குமே கேட் கீப்பர்ன்ற ஒருத்தர் வரவே இல்லை, ஸோ அவர் எங்க இருந்தாருன்னே தெரியல அப்படிங்கிற வாதமும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாருமே அவங்க சைட்ல என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் பரப்பிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா கேட் கீப்பர் மேல தப்பு, வேன் டிரைவர் மேல தப்பு, இவ்வளவு ஏன் ரயில்வேஸ் மேலேயே தப்பு, கலெக்டர் மேல தப்புன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அகமதாபாத்ல ஏற்பட்ட அந்த ஏர் இந்தியா பிளைட் கிராஷ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர், நிறைய மக்கள் திடீர்னு வந்து இந்த ஃப்ளைட் எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிட்டாங்க. பிளாக் பாக்ஸ்னா என்னன்னு தெரியுமாங்க, அந்த ஒருத்தர் இப்படி தப்புச்சாருனா அதுக்கு காரணம் இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி எக்கச்சக்கமான கதைகளை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளோ ஏன் இறந்து போனவங்களுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு பிளாஷ்பேக் தான் இருக்கும்னு சொல்லி அதுக்கும் தனியாக கதை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரியெல்லாம் ஆயிருக்கும்னு சொல்லி இன்னும் விசாரணை முழுசா வெளியே வரல. இந்த விபத்துல கூட ட்ரெயின் ஓட்டுநர் மேலதான் தப்பு, அவர் வந்து ரெட் சிக்னல் பார்த்து கவனிச்சு நின்று இருக்கணும், இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் மேல தப்பு, அவர் வந்து கரெக்டா இங்க வந்து தகவல் கொடுக்காதனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கும்னு சொல்லி எக்கச்சக்கமான வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்துல நம்மளும் இந்த தவறான செய்திகள் எல்லாம் பரப்பாம இருக்கிறது தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறையான விசாரணை நடந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவல் வெளியே வர வரைக்கும் நாம வந்து இதை பத்தி விவாதிக்கவே கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பேச வேண்டியது, நம்ம கவனிக்க வேண்டியது எல்லாமே அந்த இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு முறையான நிவாரணம் போய் சேரணும், ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு முறையான சிகிச்சை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த விபத்துல ஆல்ரெடி அக்கா ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க, அவங்களோட தம்பியுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா இறந்து போயிருக்காங்க. ஒரே குடும்பத்துல 2 குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே துயரமான ஒரு சம்பவம் தான். இந்த நேரத்துல நம்ம தேவையில்லாத தகவல்களை பேசி பரப்பிக்கிட்டு இருக்காம அவங்களுக்கு முறையான சிகிச்சையும் நிவாரணங்களும் வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கணும். நேத்து திருச்செந்தூர்ல குடமுழுக்கு விழா வெகு விமர்சையா நடந்துச்சு. நம்ம அந்த வீடியோவெல்லாம் பார்த்தோம். அந்த தொடர்ந்து எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு வாழ்த்து மடலை வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருந்தாங்க. முதல்வர் MK Stalin அவர்கள், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நிறைய பேரை மென்ஷன் பண்ணி ரொம்ப சிறப்பா நடத்தி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவுக்கு வந்த ஒரு பக்தரனுடைய கருத்து அது என்னன்றதை கொஞ்சம் பாத்துடலாமா?
சுமார் ஒரு 7-8 மணி நேரமா இப்படி வெயில்ல ஆடு மாடை விட கேவலமா கொட்டைகளை அடைச்சு போட்ட மாதிரி அடைச்சு போட்டு எந்த நிர்வாகத்திலும் சரி கிடையாது. சரியான முறையில் பராமரி இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியதாருங்க. 200 கோடி 300 கோடி செலவு பண்ணியதுக்கு எங்களுக்கு மாதிரி கொட்டை மாட்டு கொட்டைகளை வந்து அடைச்சு போடாதுக்கா. கை குழந்தை ஒரு பெரிய ஆள் மயக்கம் போட்டு விழுந்தாங்க 2-3 பேர்.
இதுல இவர் சொன்ன மாதிரி கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறி ஒரு வயசானவர் மயங்கி விழுந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி கூட இதே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல கூட்ட நெரிசல் காரணமா ஒருத்தர் மூச்சு திணறி மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்காரு. அந்த டைம்ல இது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அடுத்த 3 மாசத்திலேயே இவ்வளவு பெரிய குடமுழுக்கு விழா நடக்குது அப்படிங்கிறப்போ அதை ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி நடத்தியிருக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு தான். இது அறநிலையத்துறை அப்படின்றது மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே கூட சென்னையில ஏர் ஷோ நடந்தப்பையும் ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணாம போனதுனால நிறைய பேருக்கு மூச்சு திணறல், டீஹைட்ரேஷன் ஏற்பட்டு மயங்கி விழுந்து ஒரு சிலர் இறந்து போனாங்க அப்படிங்கிற தகவலுமே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. சரி, நாங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் வல்லக்கோட்டையில இருக்க கோவிலுக்கு போயிருக்காரு. தன்னாலேயே சாமி தரிசனம் பார்க்க முடியல, அதிகாரிகள் எல்லாரும் ரொம்ப அலட்சியமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல.
ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அதான் என்னுடைய பார்வை.
உங்களோட கூட்டணி கட்சியே இந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா நிலைமை எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு அப்பட்டமா தெரியுது. இருந்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு நீங்களே வந்து சால்வையை போர்த்தி நீங்க வந்து பெருமையா பேசிக்கிறீங்க. நம்ம முதல்வருடைய சகோதரியான அக்கா கனிமொழி அவர்கள் சூப்பரா செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்களையும் அறநிலையத்துறை அமைச்சரான சேகர்பாபு அவர்களையும் டேக் பண்ணி சூப்பரா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் தமிழக அரசு சார்பில் சென்னையில வந்து மின்சார பேருந்துகளை முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கொடி அசைச்சு துவக்கி வச்சாரு. அது மட்டும் இல்லாம அந்த பேருந்துக்குள்ளேயே ஏறி ஓ இதெல்லாம் தான் பஸ்ஸா, இதுதான் கைப்பிடியான்னு சொல்லி அவர் வந்து ஆய்வு செஞ்ச அந்த வீடியோலாம் வந்து பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அதை ஆரம்பிச்சு வச்ச அன்னைக்கே ஏதோ ஒரு இடத்துல ஒரு பேருந்து வந்து பழுதாகி நின்ன வீடியோ வந்தது. ஆனா அதை நம்ம பெருசா வெளியே பார்த்திருக்க முடியாது. அதுக்கான காரணம் நமக்கே தெரியும். அதை தொடர்ந்து இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த பேருந்துகளுக்கு சார்ஜ் போடுற அந்த பணிமனையில ஒரு சில பேட்டரிகள்ல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கு. அதை சரி செய்யறதுக்காக வந்த 2 பேரு அதை சரி செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ மீட்டர் வெடிச்சதுனால அந்த 2 பேருக்கும் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. திருச்சி மணப்பாறைக்கு பக்கத்துல இருக்க ஒரு அரசு பள்ளியில வகுப்பறையில ஒரு ஆசிரியர் மதுபோதையில மயங்கி கிடந்திருக்காரு. அதுக்கப்புறம் கால் பண்ணி தகவல் சொல்லப்பட்டதுக்கு அப்புறமா வட்டார கல்வி அலுவலர் மற்றும் போலீசார்லாம் அங்க வந்து மருத்துவ பரிசோதனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. சோ ஒரு அரசு பள்ளியில ஒரு ஆசிரியர் மது போதையில வந்து வகுப்பறைக்கு நடுவுல விழுந்து கிடந்திருக்காரு. இத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு நடிகை ரேவதி அவர்களுடைய பிறந்த நாள். நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு எல்லா படமுமே பிடிக்கும். இப்ப சமீபத்துல வெளியான டிப்ளமேட் அப்படிங்கிற படம் இன்னுமே ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுல அவங்க ஏற்று நடிச்சிருக்க கதாபாத்திரம் பாத்தீங்கன்னா முன்னாள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய கேரக்டர் தான். ஆக்சுவலா இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவின கதை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பாகிஸ்தானியால போலி காதல் வயப்பட்ட ஒரு பெண் அந்த இடத்துக்கு போய் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அங்க இருந்து இந்தியா அவங்களை எப்படி மீட்டு கொண்டு வருது அப்படிங்கறத இந்த கதை. ஸோ நீங்க ஒருவேளை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம ரேவதி மேம் நடிச்ச படங்களையே உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.